தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நாட்டின் பல பகுதிகளில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள வங்கதேசத்தினர் பற்றிய கணக்கெடுப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. போலி ஆவணங்கள் மூலம் இந்தியாவுக்குள் நுழைந்து இங்கேயே தங்கியுள்ள வங்கதேசத்தினரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் வடமாநில தொழிலாளர்கள் போர்வையில் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் கோவை மற்றும் திருப்பூர் பகுதிகளில் ஊடுருவுகின்றனர். வடமாநிலத்தவர் போல் உருவ ஒற்றுமையுடன் இருக்கும் வங்கதேசத்தினரை கண்டறிவதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. கோவையில் உள்ள ஆயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள், ஹோட்டல்கள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், மளிகை கடைகள், துணிக்கடைகளிலும் வடமாநிலத்தவர் பணிபுரிகின்றனர். தங்களிடம் பணிபுரியும் தொழிலாளர்கள் குறித்த தகவல்களை தொழிலாளர் நலத்துறையில் தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்கின்றன. அதில் பதியப்படும் தகவல்களை தொழிலாளர் நலத்துறை முறையாக ஆய்வு செய்தால் வங்கதேசத்தினரை எளிதில் கண்டறிந்து விடலாம். இதில் போலீசார், தொழிலாளர் நலத்துறை இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அசாம் மாநிலத்தில் நடைமுறைப்படுத்திய கட்டுப்பாடுகள் போல தமிழகத்திலும் கொண்டுவர வேண்டும் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார்.
கோவை மாவட்டம் கரூர், திருப்பூர், பல்லடம் இந்த மாதிரியான பகுதிகளில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறோம். வங்கதேசத்திலே இருந்து ஊடுருவல்காரர்கள், சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், அவர்கள் அந்த உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி கொண்டு, இப்போ மேற்கு வங்கத்துக்காரங்களுக்கும் வங்கதேசத்துக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் தெரியாது, அவங்கெல்லாம் இங்கே வந்துடுறாங்க. குறிப்பாக கோவையில் தங்க நகை தொழிலாள், அதே மாதிரி விவசாயம், இப்போ அவங்க எல்லா தொழிலையும் வந்துட்டாங்க. நீங்கள் கருப்ப கவுண்டர் வீதின்னு இருந்தது, மரக்கார நஞ்சப்ப கவுண்டர் வீதின்னு இருந்தது, MNG street அப்படி இருந்தது. இப்போ அந்த வீதியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பூரா வங்காளம் அங்கே இருந்து வந்து குடியேறியவர்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இப்போ அந்த பகுதியில் அக்ரஹாரம் இருந்தது, சலுவன் வீதி, சாமியார் புது வீதி, இந்த பகுதியில் எல்லாமே இந்த தங்க நகை தொழிலில் அவங்க வந்து முழுமையாக அவர்கள் ஆக்கிரமித்து கொண்டார்கள். இதனால் என்ன ஆச்சுன்னா, உள்ளூரில் இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலாளர்கள், தங்க நகை தொழிலாளர்கள், பாரம்பரிய தொழிலாளர்கள், அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல விவசாய தொழில்களிலும் விவசாய கூலிகளாகவும் இவர்கள் வருகிறார்கள். எலக்ட்ரிக்கல் ஒர்க், பிளம்பிங் ஒர்க், இப்படி பல்வேறு வேலைகளில் வர்றாங்க. இதில் வங்க மாநிலத்தைச் சேர்ந்த, நம்முடைய மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் உண்டு. ஆனால் வங்காளதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக ஊடுருவி அங்கே நம்முடைய ஆதார், நம்முடைய அடையாள அட்டை இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ இங்கிருந்து வட மாநிலங்களிலிருந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு ஏஜென்சிஸ் நிறையா இருக்குது. அவங்க மூலமாக அவங்க இங்கே வந்துடுறாங்க.
ரொம்ப அதிகமான பேர் நம்முடைய இந்த பகுதியில் ஆரம்பத்தில் மாணவர்களாக வந்தவங்க, இப்படி தொழிலாளர்களாக வந்தவங்க, இவங்கெல்லாம் வங்கதேசத்தை சார்ந்தவர்கள் தேச விரோத செயலையும் ஈடுபட்டாங்க. அந்த நேரத்தில் தேசிய புலனாய்வு அமைப்புகள் விசாரணை செய்து கைது செய்திருக்கிறார்கள். தமிழக போலீசாரும் கைது செய்திருக்கிறார்கள். வங்கதேசத்தை சார்ந்த தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை கைது செய்திருக்கிறார்கள். இப்போ நம்முடைய இந்திய பாகிஸ்தான் பகல்காம் படுகொலைகளுக்கு பிறகு நாடு முழுக்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வேண்டும் என்கிற முடிவை பாரத தேசம் எடுத்திருக்கிறது. எல்லா மாநிலத்திலையும் காவல்துறை வெகு சிறப்பாக பணியாற்றுகிறது. அந்த மாநில அரசு இதில் மிகப்பெரிய அக்கறை கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. குஜராத் மாநில அரசாக இருக்கலாம், மகாராஷ்டிரா மாநில அரசாக இருக்கலாம். ஆனால் மேற்கு வங்க மாநிலம் மற்றும் நம்முடைய தமிழக மாநிலத்திலே அந்த நடவடிக்கைகள் வேகம் பெறவில்லை. இப்போ கரூரில் கொஞ்சம் பேர்த்த பிடிச்சிருக்காங்க, கோவையில் கொஞ்சம் பேர்த்த பிடிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்திட்ட கேட்டால் அல்லது காவல்துறைகிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இது சம்மந்தமாக புகார் நிறைய கொடுத்துருக்கோம். அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்துங்க தொழிலாளர் நலத்துறை ஒத்துழைக்கிறது இல்லை, தொழிலாளர் நலத்துறை அவங்க ஒத்துழைத்தால் மட்டும்தான் நாங்கள் இதில் நடவடிக்கை எடுக்க முடியும். இதில் எல்லாரும் சேர்ந்து செயல்படணும். தொழிலாளர் நலத்துறை, காவல்துறை, உளவு அமைப்புகள், நம்முடைய புலனாய்வு அமைப்புகள், அந்த நுண்ணறிவு பிரிவை சார்ந்த காவலர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான். நீங்கள் பாருங்கள், வங்கதேசத்துலேருந்து ஒருத்தர் இங்கே வந்தவர் திருப்பூரில், அவர் பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டி என்னங்க, அப்புறம் இப்போ வந்து அந்த முயற்சி நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. 40 வருஷமாக அவர் வீடு கட்டி வாடகை கொடுத்துருக்காரு, இந்திய வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறார். எப்படி போய் இப்போ இதெல்லாம் நாம் வந்து இதெல்லாம் மீட்கிறது? இது மாதிரி திருப்பூரில், கோவையில், இன்னும் தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் ஊடுருவல்காரர்களுடைய பிரச்சனை இருக்குது. இதில் வந்து ரெண்டு விதமாக நீங்கள் பிரித்து பார்க்கணும். வட மாநிலங்களிலிருந்து இங்கே தொழிலாளிகள் வேலைக்கு வர்றாங்க. நம்ம நாட்டை சேர்ந்தவங்க இங்கே வரலாம். இந்தியாவில் யார் வேணால் எங்கே வேண்டுமானாலும் போய் தொழில் செய்யலாம். இப்போ நாம் இங்கிருந்து மும்பை போயிருக்கிறாங்க தமிழர்கள். மும்பை மாத்துங்கா, அங்கே இருக்கிற தாராவி, அந்த பகுதியெல்லாம் நம்ம தமிழர்கள் இருக்காங்க. நீங்கள் டெல்லி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கரோல் பாக் தமிழ் பாக் தான். இப்படி நாடு முழுக்க பல பகுதிகளில் நம்முடைய தமிழர்கள் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறு தொழில்களில் ஈடுபடுறாங்க. நம்ம நாட்டுக்குள்ளே வர்றது போகிறதுங்கிறது வேற. ஆனால் வங்கதேசத்திலிருந்து, பங்களாதேசிலிருந்து ஊடுருவல்காரர்களாக வர்றாங்க இல்லைங்களா, அவங்க தேச விரோதத்திலையும் சம்மந்தப்படுறாங்க, உளவாளிகளாக செயல்படுறாங்க. இது மேற்கு வங்க மாநிலம், அஸ்ஸாம் இங்கெல்லாம் ரொம்ப பாதிப்பு. அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர் இது சம்பந்தமாக வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இந்திய குடியுரிமை சட்டம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை பேரேடு, இதெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு நீதிமன்றமே உத்தரவிட்டிருக்கு. இப்போ அசாம் மாநில முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கின்ற அந்த நடவடிக்கைகளின் காரணமாக அசாமில் வந்து இந்த ஊடுருவல்காரர்கள் பிரச்சனை, ஊடுருவல்காரர்கள் பிரச்சனை என்பது வேறு, முஸ்லீம் பிரச்சனை என்பது வேறு. இந்திய முஸ்லீம்களை நம்ம ஒன்றும் எதுவும் சொல்லலை, ஊடுருவல்காரர்கள். ஆனால் மேற்கு வங்க மாநிலத்தில் துரதிருஷ்டவசமாக மம்தா பானர்ஜி அவர்கள் இது விஷயத்தில் அக்கறை செலுத்துவதில்லை. இதற்கு முன்னால் ஆட்சி பொறுப்பில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் அவங்க வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி வர்றவங்கள ஓட்டுக்களாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு தேவையான அந்த ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. அவங்கள அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு வங்கியாக பார்க்குறாங்க. இது தேசத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. 2 கோடி பேர் ஊடுருவல்காரர்கள் இருப்பதாக பொதுவான ஒரு செய்தி உண்டு. இப்போ தமிழகத்திலே கூட 20,000த்திற்கும் மேற்பட்டோர் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்தில், இது தேச விஷயம், மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய பாரத நாட்டுடைய இராணுவம் சிந்தூர் வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையிலே ஒரு நல்ல பேரணியை நடத்தினார். இப்போ இந்தியாவுக்குள்ள நாம் பயங்கரவாதத்தால் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத வெளிநாடுகளில் போய் சொல்வதற்காக நாடாளுமன்ற குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கனிமொழி அவர்கள் அந்த குழுவினுடைய ஒரு தலைவராக ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு போகிறாங்க. இங்கே நாம் வந்து இந்த ஊடுருவல்காரர்கள் நிகழ்த்துகின்ற பயங்கரவாதத்தால், தேச விரோத செயல்களால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய கோவையை பொறுத்தவரை, நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே வந்து ஒரு நல்ல தொழில் சூழல், அதுக்கு வந்து நமக்கு வடமாநில தொழிலாளர்கள் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது, ஊடுருவல்காரர்கள் பிரச்சனை வரும்போது நம்ம தமிழகத்தில் எப்படி நம்பி மூலதனம் வரும்? பயங்கரவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது தமிழகத்தில் தொழில் துவங்குவதற்கு யார் முன் வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. அதனால் இந்த விஷயத்தில் தமிழக அரசு இதுக்குன்னு ஒரு துறையை ஏற்படுத்தி அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள், தொழிலாளர் நலத்துறை, அதே போல் நம்முடைய காவல்துறை, இவர்களெல்லாம் விழிப்புணர்வுடன் இருந்து கண்காணித்து இத்தகைய ஊடுருவல்காரர்களை வெளியேற்ற வேண்டும். குறிப்பாக வங்கதேச ஊடுருவல்காரர்களை வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் முன்வைக்கிறோம்.